பிரபல தயாரிப்பு நிறுவனமான ஹோம்பலே பிலிம்ஸ் காந்தி ஜெயந்தி மற்றும் தசரா பண்டிகையை முன்னிட்டு அக்டோபர் இரண்டாம் தேதி உலகளவில் காந்தாரா சாப்டர் ஒன் வெளியிடப்படும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரிஷப் ஷெட்டி இயக்கி நடித்த பிளாக்பஸ்டர் மூவியான காந்தாராவின் மிகவும் எதிர்பார்க்கப்பட்டு முன்னுரை நாடு முழுவதும் பெரும் ஆர்வத்தை தூண்டியுள்ளது. அத்தியாயம் ஒன்றுக்கான தேவை அதிகரித்து வருவதால் வட இந்தியாவில் படத்தின் விநியோகத்தை ஏ ஏ பிலிம்ஸ் கைப்பற்றி இருக்கிறது. காந்தாரா அத்தியாயம் ஒன்று பார்வையாளர்களை நான்காம் நூற்றாண்டுக்கு கொண்டு செல்கிறது. ரிஷப் ஷெட்டி இயக்குவது மட்டுமல்லாமல் முன்னணி வேடத்திலும் நடிக்கிறார். ருக்மணி வசந்த் கதாநாயகியாக நடிக்கிறார். இந்த படம் கன்னடம், ஹிந்தி, தெலுங்கு, தமிழ், மலையாளம், பெங்காலி மற்றும் ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் வெளியிடப்பட உள்ளது. மேலும் சீனாவை தவிர உலகம் முழுவதும் வெளியிடப்படும். இந்த ஆண்டின் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட படங்களில் ஒன்றாக உயர்ந்து நிற்கும் இந்திய சினிமாவின் கதை சொல்லும் மரபை புதிய எல்லைக்கு கொண்டு செல்ல தயாராக உள்ளது Kantara chapter one.